Samugam Media சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே உலக அரசியல் மேடையில் பதற்றமும் பரபரப்பும் ஒரே நேரத்தில் உச்சத்தை எட்டியுள்ளன. அமெரிக்காவுடன் அணு பேச்சுவார்த்தைக்கு தயாரா ஈரான்? ஏவுகணை திட்டம் குறித்து சிவப்பு கோடு என தெஹ்ரான் எச்சரிக்கின்றது. அதேவேளை ட்ரம்ப் நெதன்யாகு நடவடிக்கைகள் உலகத்தை மூன்றாம் உலகப் போரின் விளிம்பிற்கு தள்ளக்கூடும் என ஈரான் ராணுவ அதிகாரிகள் கடுமையாக எச்சரிக்கின்றனர். இதற்கிடையில் திடீரென மூடப்பட்ட வான்வழி வெளியான அதிர்ச்சி காரணம். சர்வதேச வர்த்தக தளத்திலும் பதற்றம் குறையவில்லை. சுவிட்சர்லாந்திற்கு விதிக்கப்பட்ட கூடுதல் வரி முடிவு புதிய அரசியல் விவாதங்களை கிளப்பியுள்ளது. மற்றும் ஒருபுறம் பாதுகாப்பு மற்றும் போர் விவாதங்களுக்கு இடையே இஸ்ரேலில் புதைக்குழி இடப்பற்றாக்குறை போன்ற சமூக நெருக்கடிகளும் எதிர்காலத்தை அச்சுறுத்துகின்றன. இந்த நிகழ்வுகள் அனைத்தும் உலகம் தற்போது ஒரு மாற்ற கட்டத்தில் இருப்பதை சுட்டிக்காட்டுகின்றன. அரசியல் தீர்மானம், ராணுவ எச்சரிக்கைகள் மற்றும் சமூக அழுத்தங்கள் ஒருங்கிணையும் இந்த காலகட்டத்தில் எதிர்காலம் எதை நோக்கி நகர்கிறது என்பது உலக நாடுகளின் முடிவுகளிலேயே வெளிச்சத்திற்கு வரும். அமெரிக்காவுடன் நடைபெறவுள்ள அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையை முன்னிட்டு அணு ஆயுதம் தொடர்பாக விவாதிக்க தயாராக இருப்பதாக ஈரான் தெரிவித்துள்ளது. ஆனால் தனது பாலிஸ்டிக் ஏவுகணை திட்டம் எந்த சூழ்நிலையிலும் பேச்சுவார்த்தைக்கு உட்படாது என்று தெளிவுபடுத்தியுள்ளது. 1979 இஸ்லாமிய புரட்சியின் 47வது ஆண்டு நினைவு நிகழ்வில் பேசிய உச்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனியின் ஆலோசகர் அலி ஷம்கானி ஈரானின் ஏவுகணை திறன்கள் பேரம் பேச முடியாதவை என வலியுறுத்தினார். ஓமானில் அமெரிக்கா ஈரான் இடையே நடைபெற்ற முதல் கட்ட பேச்சுவார்த்தை முன்னேற்றமின்றி முடிந்த நிலையில் இரண்டாம் சுற்று குறித்து ஆலோசனைகள் நடைபெற்று வருகின்றன. ஈரான் அணுத்திட்டம் குறித்த விவாதத்திற்கே தயாராக உள்ளதாக கூறினாலும் அமெரிக்கா பாலிஸ்டிக் ஏவுகணை திட்டம் மற்றும் பிராந்திய கூட்டணிகள் பற்றியும் பேச வேண்டும் என்று வலியுறுத்துகின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் பேச்சுவார்த்தை மிகவும் நல்லது என கூறிய போதிலும் கோரிக்கைகள் ஏற்கப்படாவிட்டால் ராணுவ நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்துள்ளார். இந்த நிலையில் ஈரான் ஜனாதிபதி மசூத் பெசக்கியன் தனது நாடு அணுத்திட்டத்தின் அமைதியான தன்மையை நிரூபிக்க தயாராக இருப்பதாகவும் ஆனால் அதிகப்படியான கோரிக்கைகளுக்கு அடிபணிய மாட்டோம் என்றும் தெரிவித்தார். இதற்கிடையில் கத்தார் அமீருடன் ஈரானின் மூத்த ஆலோசகர் அலி லரிஜானி சந்தித்து பேச்சுவார்த்தை நிலை குறித்து கலந்துரையாடியுள்ளார். அமெரிக்கா ஈரான் இடையிலான அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைக்கு முன்பாக பிராந்திய மற்றும் சர்வதேச மட்டத்தில் தீவிர அரசியல் நகர்வுகள் நடைபெற்று வருகின்றன. ஈரானின் ஏவுகணை திட்டம் அதன் பாதுகாப்பிற்கான முக்கிய அம்சமாக கருதப்படுவதால் அதில் எந்த சலுகையும் வழங்க முடியாது என்பது தெஹ்ரானின் உறுதியான நிலைப்பாடாக உள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவும் மூன்றாம் உலகப் போருக்கு வழிவகுப்பார்கள் என ஈரான் ராணுவ அதிகாரியும் இஸ்லாமிய புரட்சிகர காவல்படையின் முன்னாள் தலைவருமான முகமது பக்பூர் தெரிவித்துள்ளார். ஈரான் அமெரிக்கா இடையே நிலவி வரும் பதற்றம் புதிய உச்சங்களை எட்டுவதை சர்வதேச நாடுகள் தடுக்காவிட்டால் மூன்றாம் உலகப் போர் ஏற்படுவதை தடுக்க முடியாது எனவும் குறிப்பிட்டுள்ளார். பதற்றத்தை அதிகரித்து உலகை இதுவரை இல்லாத பேரழிவை நோக்கி தள்ளுவதால் ட்ரம்பையும் நெதன்யாகுவையும் ஹிட்லர் செங்கிஸ்கானுடன் மெக்சென் ரசாஜி ஒப்பிட்டுள்ளார். இது கவனிக்கப்பட வேண்டியது என குறிப்பிட்டுள்ளார். இஸ்லாமிய புரட்சிகர காவல்படையின் மூத்த ராணுவ அதிகாரியும் இஸ்லாமிய ஈரானின் எதிர்ப்பு முன்னணியை சேர்ந்தவருமான மெக்சன் ரெசாஜி ட்ரம்பின் செயல்களை தொடர்ந்து விமர்சித்து வருகின்றார். இதேபோன்று ஈரானின் மற்றும் ஒரு ராணுவ அதிகாரி முகமது ஜாவத் லரிஜானி கூறுகையில், அமெரிக்கா தாக்குதல் நடத்தினால் மத்திய கிழக்கில் உள்ள அமெரிக்காவின் வேர்கள் அனைத்தும் தரை மட்டமாக்கப்படும் என்றும் பெரிய அளவிலான அமெரிக்கர்களின் பலிக்கு இது காரணமாகிவிடும் எனவும் எச்சரித்தார். டெக்சாஸின் எல்பாசோ விமான நிலையத்தில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு வான்வெளி திடீரென மூடப்பட்டது. இதன் பின்னணி மெக்சிகன் போதைப்பொருள் கடத்தல் கும்பல்கள் அமெரிக்க வான்வெளியில் ட்ரோன்களை அத்துமீறியதாகவும் அதற்கு பதிலாக FAA மற்றும் பென்டகன் இடையே லேசர் சோதனை திட்டம் தொடர்பான தகராறு ஏற்பட்டிருந்ததாக அறியப்படுகின்றது. பென்டகன் லேசர் சோதனையை FAA உடன் ஒருங்கிணைக்காமல் மேற்கொண்டதால் FAA NTL பாதுகாப்பு வான்வெளி வகைப்படுத்தலை பயன்படுத்தி எல்பாசோ மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளின் வான்வெளியை மூட அனுமதித்தது. இதனால் விமான நடவடிக்கைகள் குறுகிய காலத்திற்கு நிறுத்தப்பட்டன. பயணிகள் விமான நிலையத்தில் தங்கள் பொருட்களுடன் வரிசையில் நிற்க வேண்டிய நிலை உருவானது. ஒரு கார்டல் ட்ரோன் ஊடுருவலை எதிர்கொள்ள FAA மற்றும் பென்டகன் விரைவாக செயல்பட்டன. கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டுள்ளன மற்றும் சாதாரண விமானங்கள் மீண்டும் தொடர்கின்றன. அச்சுறுத்தல் நடுநிலையாக்கப்பட்டுள்ளது. இந்த பகுதியில் வணிக பயணங்களுக்கு எந்த ஆபத்தும் இல்லை என FAA மற்றும் டெக்சாஸின் போக்குவரத்து செயலாளர் சீன் டபி தெரிவித்தார். எல்பாசோ வான்வழி மூடலின் உண்மையான காரணம் மெக்சிகன் போதைப்பொருள் கும்பல், ட்ரோன்கள் மற்றும் FAA Pentagon இடையிலான ஒருங்கிணைப்பு பிரச்சினைகள் என இப்போது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. சுவிட்சர்லாந்திலிருந்து அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 39% வரி விதிக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். முதலில் 30% வரி மட்டுமே விதிக்க திட்டமிட்டிருந்ததாகவும் பின்னர் அது 39% உயர்த்தப்பட்டதாகவும் அவர் கூறினார். பாக்ஸ் நியூஸ் செய்தி நிறுவனத்திற்கு அளித்த பேட்டியில் ட்ரம்ப் கூறுகையில், 30% வரி அறிவிப்பிற்கு பிறகு சுவிட்சர்லாந்து தரப்பிலிருந்து ஒரு தொலைபேசி அழைப்பு வந்ததாக தெரிவித்தார். ஆரம்பத்தில் அது சுவிஸ் பிரதமரின் அழைப்பாக நினைத்ததாகவும் பின்னர் அது சுவிஸ் கூட்டாட்சி கவுன்சில் உறுப்பினர் கரின் கெல்லர் என்பதும் தெரிய வந்ததாகவும் கூறினார். அந்த உரையாடலின் போது சுவிட்சர்லாந்து ஒரு சிறிய நாடு என்பதால் வரிச்சுமையை குறைக்க வேண்டும் என அவர் கோரியதாக ட்ரம்ப் குறிப்பிட்டார். அதற்கு பதிலளித்த ட்ரம்ப், சிறிய நாடாக இருந்தாலும் அமெரிக்காவுடன் $42 பில்லியன் வர்த்தக உபரி உங்களிடம் உள்ளது என்று விளக்கியதாக கூறினார். அவர் பேசிய விதம் எனக்கு பிடிக்கவில்லை, அதனால் தான் வரியை 30% 39% உயர்த்தினேன் என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்த முடிவு இரு நாடுகளுக்கு இடையிலான வர்த்தக உறவுகளில் புதிய பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடும் என அரசியல் மற்றும் பொருளாதார ஆய்வாளர்கள் மதிப்பிடுகின்றனர். இஸ்ரேலில் புதைகுழி இடப்பற்றாக்குறை தீவிர நிலைக்கு சென்றுவிட்டதாக டவ் மையத்தின் மக்கள் தொகை பிரிவு தலைவர் மற்றும் ஆராய்ச்சி இயக்குநர் பேராசிரியர் அலெக்ஸ் வெய்னர் ட்ரிப் வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி 2024 ஆண்டு அரசு கட்டுப்பாட்டாளர் கணித்ததை விட நிலைமை மேலும் மோசமாக உள்ளது. இஸ்ரேலில் கடந்த சில தசாப்தங்களாக மக்கள் தொகை வருடத்திற்கு சுமார் 1.9% முதல் 2% வரை உயர்ந்து வருகின்றது. 2036 ஆண்டளவில் குழந்தை பிறப்பு உச்ச வயதில் உள்ள பெண்களின் எண்ணிக்கை 23% அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இது எதிர்காலத்தில் ஆண்டுதோறும் இறப்புகளின் எண்ணிக்கையும் கணிசமாக உயரும் என்பதை காட்டுகின்றது. 1953இல் 9,900 இருந்து ஆண்டு இறப்பு எண்ணிக்கை 2023இல் 49,600 உயர்ந்துள்ளது. 2044ஆம் ஆண்டளவில் இது 1 லட்சமாகவும் 2080களில் 2 லட்சமாகவும் உயரக்கூடும் என கணிக்கப்பட்டுள்ளது. ஏன் இஸ்ரேலில் இடப்பற்றாக்குறை தீவிரம் என அறிக்கை மூன்று முக்கிய காரணிகளை சுட்டிக்காட்டுகின்றது. மதம் மற்றும் கலாச்சார மரபுகள். ஜூதமும் இஸ்லாமும் தகனத்தை பெரிதும் ஏற்கவில்லை. நிலையான அடக்குமுறை. ஒற்றை நிலப்பகுதியில் ஒரே உடல் அடக்கம் செய்வது வழக்கமான நடைமுறை. நிலப்பற்றாக்குறை, நகரமயமாக்கல் மற்றும் வேகமாக மக்கள் தொகை உயர்வு. பல மேற்கத்திய நாடுகளில் 60% மேற்பட்டோர் தகனம் செய்யப்படுகின்றனர். ஜப்பானில் அது 100% அருகில் உள்ளது. ஆனால் இஸ்ரேலில் 10% மதம் சார்பற்ற யூதர்கள் மட்டுமே தகனத்தை விரும்புகின்றனர். இரட்டை அல்லது அடுக்கு கல்லறைகள், பல மாடி அடக்கம் கட்டடங்கள், எலும்பு சேகரிப்பு முறை, கடற்கரை செய்கை தீவு போன்ற புதிய நில உருவாக்கம் ஆகிய பல தீர்வுகளை அறிக்கை முன்வைக்கின்றது. ஆனால் இத்தகைய மாற்றங்கள் கலாச்சார மாற்றத்தையும் சமூக ஒப்புதலையும் தேவைப்படுத்தும். இறந்தவர்கள் உயிருள்ளவரிடமிருந்து இடத்தை எடுத்துக் கொள்கின்றார்கள் என்ற நிலைக்கு நாடு செல்லாமல் தடுக்க அடக்குமுறைகளில் நிலையான மாற்றம் அவசியம் என ஆய்வு வலியுறுத்துகின்றது. நீண்டகால திட்டமிடல் இல்லையெனில் இந்த பிரச்சினை எதிர்கால தலைமுறைகளையும் பாதிக்கும் கடுமையான சமூக பொருளாதார நெருக்கடியாக மாறக்கூடும் என அறிக்கை எச்சரிக்கின்றது. இத்துடன் குறித்த காணொலி நிறைவு பெறுகின்றது. இது தொடர்பிலான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.